உலக தமிழர்களுக்கு வணக்கம். இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, அதை எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து இந்த நடிகர் தியாகு வந்து போர் தொடுத்து வருவார் வடிவேலை நோக்கி. வல்லவராயன் நம் மீது போர் தொடுத்து வருகிறானா அப்படின்னு கேட்ட உடனே நம்ம புலிகேசிக்கு ஜுரம் வந்துடும். அமைச்சரை பார்த்து காய்ச்சல் அடிக்கிறதா, என்ன மாதிரியே உங்களுக்குமா காய்ச்சல் அடிக்குது அப்படிம்பாங்க. அப்படிதான் நம்ம தமிழ்நாட்டு திராவிட மாடல் முதலமைச்சர் கிட்டத்தட்ட புலிகேசி தர்பார் நடத்தக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இப்ப காய்ச்சல் ஜுரத்துல கிடக்கிறார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, யாரும் எதிர்பாராத விதமா அதிமுக நாம் தமிழர் கூட்டணி அப்படிங்கிறது அமையக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்னல் கொடுக்கப்பட்டு பச்சை கொடி காட்டப்பட்டுருச்சு அப்படிங்கிறது இதுல இருந்து ரொம்ப உறுதியா தெரியுது. நாம் தமிழர் கட்சி தொடங்கின காலகட்டத்திலிருந்து தனித்தே நின்று ஒவ்வொரு தேர்தல்லையும் சில பல வித்தியாசங்கள் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் உயர்த்திக்கிட்டே இருக்கார். பெரிய அளவில் செலவு கிடையாது, பணம் கிடையாது, வேட்பாளர்கள் வந்து விவிஐபிகள் எல்லாருக்கும் அறிமுகமான வேட்பாளர்கள் அப்படின்லாம் கிடையாது. ஆனாலும் சித்தாந்தம் சீமான் அவர்களோட பிரச்சாரம் அப்படிங்கிறத தாங்கி இன்னைக்கு எட்டு விழுக்காடுகளுக்கு மேல வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியா தங்களை நிலைநிறுத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட கட்சி அப்படிங்கிறது அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திச்சா திமுக எதிர்கட்சி அந்தஸ்தை இழக்கும். இதுதான் ஸ்டாலின் அவர்களோட ஜுரத்துக்கு காரணம். சில பேர் நினைக்கலாம், எப்படிங்க இது சாத்தியமா அப்படின்னு. இன்னைக்கும் சொல்றேன், அதிமுக வந்து ஓபிஎஸ் தலைமையில ஒரு நூறு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மொத்தமாகவே. அதுமாரி டிடிவி ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காரு. இன்னொரு அம்மா சசிகலா நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்கேன். இப்படி அதிமுக மூணா நாளா உடஞ்சி நின்ன பிறகும் கூட Edappadi Palanisamy அவர்கள் தலைமையில கட்சி அப்படிங்கிறது இன்னும் வலுவா இருக்கு. தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் கூட்டணி பலம் இல்லாம தனித்து போட்டியிட்டா இன்னைக்கும் வாக்கு சதவீதத்துல மிகப்பெரிய கட்சி அப்படிங்கிறது அதிமுக தான். bjp அப்படிங்கிற ஒரு முதல வாய்க்குள்ள போயிட்டு வெளியில வந்த ஒரு கட்சினா இந்தியாவிலேயே அதிமுக தான். அந்த விஷயத்துல Edappadi Palanisamy அவர்கள் சாதிச்சிட்டார் அப்படின்னே சொல்லலாம். இந்த bjp எதிர்ப்பு நிலைப்பாடு அப்படிங்கிறதுல அவர் உறுதியா இருக்கார் அப்படிங்கிறது இன்னைக்கு மற்றவர்கள் உணர ஆரம்பிச்சிருக்காங்க. பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் கூட bjp ஆட்சிக்கு எடப்பாடி ஆதரவு கொடுத்துருவார் அப்படிங்கிற ஒரு அச்சம் மக்கள் கிட்ட இருந்ததால தான் இப்பவும் கூட அவங்களோட தோல்வி அப்படிங்கிறது வந்துச்சு. ஆனா நம்ம மீடியாக்கள் அப்படியே மாத்தி தான் பேசுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சப்ப பிஜேபியோட கூட்டணி தான் அதிமுகவுக்கு தோல்வி அப்படின்னு பேசினாங்க. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, பிஜேபியோட சேர்ந்திருந்தா ஜெயிச்சிருக்கலான்னு. ஒரே வாயில இவங்க இப்படியும் பேசுவாங்க இப்படியும் பேசுவாங்க, ஒரே இலையில பழைய சொத்தியும் திம்பாங்க சுடு சொத்தியும் திம்பாங்க. அவங்க தான் நம்ம மீடியாக்காரர்கள். சரி, இப்ப நாம விஷயத்துக்கு வருவோம். என்ன அப்படின்னா, விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் அப்படிங்கிறது நடக்குது. அந்த தொகுதியை சேர்ந்த எம்எல்ஏ புகழேந்தின்னு நினைக்கிறேன், அவர் இறந்துட்டார். அதனால தேர்தல் நடக்குது. பிரதான எதிர்கட்சியான அதிமுக போட்டியிலேருந்து விலகி இருக்கு. சீமான் அவர்கள் அதிமுகவோட ஆதரவை கேட்டிருக்கார்.
பகிரங்கமாகவே பேசிட்டார். நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இரட்டை இலைக்காக ஓட்டு கேட்டேன், அம்மா ஜெயலலிதா அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். வழக்கமாக அம்மையார் அப்படிம்பார், அம்மா அப்படிங்கிற வார்த்தையவே பயன்படுத்தினார். அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு போயிருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அதிமுகவினர் தானாவே முன் வந்து தீவிரமாக பிரச்சார களத்தில் நாம் தமிழருக்கு ஆதரவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையும் நம்மளால பார்க்க முடியுது. இதோடைய அடுத்த கட்டம் என்ன பண்ணாருன்னா, சீமான் அவர்கள் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அதிமுகவை சேர்ந்த எனது சகோதரமார்கள், என் உடன் பிறந்தார்கள் அப்படின்னு அவரோட அந்த சொல்லாடல்லையே சொல்லியிருந்தாரு. என்னோட உடன் பிறந்தார்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கணும், நான் இலை மலர்ந்தால் இளம் மலரும்னு சொன்னேன், அது மாதிரி தேமுதிகவுக்கும் நான் ஆதரவு கொடுத்துருக்கேன், பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், எங்கள் அண்ணன் கேப்டனை பற்றி எனக்கு எப்பவுமே ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டு, இதெல்லாமே சொல்லியிருந்தார். இப்போ கிட்டத்தட்ட எல்லா கட்சியுமே ஒரு சிக்னல் அப்படிங்கிறது நெருங்கிட்டு வராங்க. என்ன காரணம் அப்படின்னா, சீமான் அவர்கள் அடுத்த வார்த்தை என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதை அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னாரு. அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னாலே ஏற்கனவே நாம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் அரசியல் அர்த்தம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அதிமுக தலைமையில கூட்டணியில இணைய போறாங்க. இது வந்து அதிமுகவுக்கு ஒரு இனிப்பான செய்தி அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தொண்டர்களுக்கும் சீமான் தம்பிகளுக்கும் ஒரு இனிப்பான செய்தி தான். சித்தாந்தத்தை தாங்கி தாங்கி சண்டை போட்டு சண்டை போட்டு ஒவ்வொரு சண்டையிலையும் விழுப்புண் அடைஞ்சவங்க தான். அதாவது தேர்தல் யுத்த களத்துல விழுப்புண் அடைந்தவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியினர். அப்ப தேர்தல் வெற்றி அப்படிங்கிறதே அவங்களுக்கு கிட்டக்க வரல. என்னதான் வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது உயர்ந்துகிட்டே போனாலும் இங்கே வந்து மக்களுக்கு காசு பணம் அப்படிங்கிறது இருக்கணும். ரெண்டாவது பெரிய அளவில் பரப்புரை செய்யறது, அதுக்கான யாரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டா சுமாராக வச்சுக்கிங்களேன், ஒரு நாற்பது சீட்டு நாம் தமிழர் கேட்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோமே. ஏன்னா எட்டு சதவீத வாக்கு இருக்குது அப்படிங்கிறப்ப ஐம்பது சீட்டு வரைக்கும் கூட அவங்க கேட்கறதுக்கான சாத்தியம் இருக்குது. ஐம்பது அதிமுகவோட கூட்டணி அமைச்சா நிச்சயமா முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் சீமான் தம்பிகளாக சட்டமன்றத்துக்குள்ள போவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுதான் நடக்கும். இன்னும் சொல்ல போனா அதிமுக கூட்டணியோட வெற்றி அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா Edappadi Palanisamy அவர்கள் ஒரு சுத்தமான தமிழர், ஒரு தமிழனை முதலமைச்சராக்கணும் அப்படிங்கிறது தான் சீமான் அவர்களுடைய அந்த சித்தாந்தம். இதுல Edappadi Palanisamy அவர்களை முதலமைச்சர் ஆக்குறதுல அவருக்கு என்ன தடை இருந்துற போது, அதே நேரத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியா இது இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. Edappadi Palanisamy அவர்கள் முதல்வராகலாம். திமுக கூட்டணி மொத்தமா தோத்து போய் சீமான் எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற இடத்துல கூட உட்காரலாம். ஒரு ஆரோக்கியமான அரசியலை நோக்கி தமிழ்நாடு போகும். ஏன்னா திமுகவோட பலம் அப்படிங்கிறது அவங்க ஆண்டு கிழிச்ச லட்சணத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கள்ள சாராயம், கஞ்சா, எல்லா கல்லு கருமாந்திரமும் ஒரு தேசத்தை ஒரு நிலத்தை அழிக்கிறதுக்கு, ஒரு இனத்தை அழிக்கிறதுக்கு தேவையான அத்தனை ஏற்பாடுகளையும் ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
அதனால எப்படி திரும்ப அவங்க திமுகவுக்கே ஓட்டு போறாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இங்க அதெல்லாம் மேட்ரு கிடையாது. திமுகவுக்கு யாரும் ஓட்டெல்லாம் போடல. திமுகவோட வாக்கு சதவீதம் இப்பவும் இருபதுக்கு கீழே தான். கருணாநிதி அவர்களோட மறைவுக்கு பிறகு இருபதுக்கு கீழே தான். ஆனா இந்த தொடர் வெற்றிகள் எப்படி வந்துச்சு அப்படின்னா கூட்டணி பலம். காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ரெண்டு கம்யூனிஸ்ட், மதிமுக, இப்படி ஒன்று ஒன்று அரை அரை ரெண்டு ரெண்டு மூணு மூணுன்னு சேர்த்துட்டு அந்த கூட்டணி பலம் அப்படிங்கிறது. ரெண்டாவது இன்னொரு பக்கம் பாஜக பூச்சாண்டி. இந்த பாஜக பூச்சாண்டியை சிறுபான்மையினர் இது நாள் வரைக்கும் நம்பினாங்க. அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் நம்பினாங்க. திமுக தான் உறுதியா bjp எதிர்க்குது, மற்ற யாரும் எதிர்க்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில சிறுபான்மையினரோட வாக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சதவீதம் இனாமா திமுகவுக்கு விழுந்தது. இவங்க சிறுபான்மை மக்களுக்கான துரோகிகள்னு தெரிஞ்சும் கூட இனாமா விழுந்தது. அதுதான் இந்த திமுகவோட தொடர் வெற்றிகளுக்கான காரணம். இப்ப இந்த தொடர் வெற்றிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு கூட்டணியா இந்த அதிமுக சீமான் தேமுதிக கூட்டணி அமையும் அப்படிங்கிறத நூறு சதவீதம் உறுதியா சொல்லலாம். எதனால அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காலத்திற்கு பிறகு இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி அதிமுகவில் இல்லை. இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். Edappadi Palanisamy அவர்கள் ரொம்ப நல்லவர், யதார்த்தமான ஒரு கிராமத்து மனிதர், ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரி பேசுறாரு அப்படின்னு கிராமப்புற மக்கள்கிட்ட அவருக்கான ஈர்ப்புங்கிறது இருக்கு. அதை தடுக்க முடியாது, அது தவிர்க்கவும் முடியாது. அதே மாதிரி கட்சி தொண்டர்கள் மத்தியில இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலையும் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், அமித்ஷா, அண்ணாமலை, மோடி இத்தனை பேர்கிட்ட இருந்தும் கட்சியை காப்பாற்றி நிறுத்தி இருக்காருன்னா மனுஷன் கெத்தியா அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கு. அதையும் அசைக்க முடியாது. இப்ப இவரோட பிரச்சனை என்னன்னா இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இல்லை. அந்த சக்தி ஏன் சீமானா இருக்கக்கூடாது? இன்னைக்கும் கூட இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய சக்தி சீமான் அவர்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே ஏத்துப்பாங்க. அதே மாதிரி சித்தாந்தம் தாங்கக்கூடியவர்கள், தமிழனை தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிற சீமான் அவர்களோட சித்தாந்தத்தை தாங்கக்கூடியவர், ஈழ ஆர்வலர்கள் எல்லாருமே பல பேர் சீமான் பக்கத்துல நிற்கிறாங்க. இது எல்லாமே ஓட்டா மாறும். அதோட தேமுதிக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு ஜெல்லாகக்கூடிய கூட்டணி. இது எல்லாமே சேர்ந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுகவுக்கு என்ன நிலை ஏற்பட்டுச்சோ அந்த நிலை தான் ஏற்படும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த அந்த இடத்துக்கு Edappadi Palanisamy அவர்கள் போவாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்த அந்த இடத்துக்கு சீமான் போறதுக்கான சாத்தியங்கள் அப்படிங்கிறது முழுசா இருக்கு. அப்ப இந்த கூட்டணி அமைஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா திமுகவுக்கு தோல்வி அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் நம்ம திராவிட மாடல் முதல்வர் ஜுரத்துல இருக்கார். இல்ல இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் வந்து சீமானோட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டு இருக்கு. அதை சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டாரு, தம்பி விஜயோட பாதை வேறு, என்னோட பாதை வேறு அப்படின்னு.
கடைசி நேரத்துல இதே கூட்டணிக்குள்ள விஜய் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா விஜய் வந்து ஊழலுக்கு எதிராக கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் அறிவாலயம் பக்கம் தலையை வச்சு படுத்தாருன்னா அடுத்த ஆண்டவரா அடுத்த பலியாடா அவரும் தான் இருப்பாரு. அதனால வெற்றி கூட்டணி Edappadi Palanisamy அவர்களுடைய அதிமுக, நாம் தமிழர், தேமுதிக அப்படிங்கிறதா தான் இருக்கும். பார்ப்போம் தொடர்ச்சியா என்ன நடக்குதுன்னு.